அப்பாவை பற்றி தப்பா பேசாதீங்க, இன்னும் வலியை தராதீங்க அப்படின்னு நடிகர் ராஜேஷின் அவர்களின் மகள் திவ்யா உருக்கமான வேண்டுகோளை வந்து வச்சிருக்காங்க. ராஜேஷ் அவர்களின் மரணம் தமிழ் சினிமாவுக்கு ஒரு பெரும் இழப்பாக இருந்துச்சு. நல்ல நடிகர் மட்டுமல்ல, நல்ல மனிதராகவும் அவர் வாழ்ந்தார். சமீபத்தில் சோசியல் மீடியாவில் ராஜேஷின் மரணத்தை சுற்றி பல தவறான வதந்திகள் வந்து பரவிட்டு வருது. அலோபதி தவிர்த்து சித்த வைத்தியத்தை பயன்படுத்தினார், அதுதான் காரணம் என்பவை போல வதந்திகள் பரவுகிறது. ஆனால் தயாரிப்பாளர் பாலாஜி பிரபு மற்றும் நடிகை வடிவுக்கரசி இருவரும் இதை திட்டவட்டமாக மறுத்திருக்காங்க. ராஜேஷ் அவர்கள் ஒரு சித்த மருத்துவத்தை பழகுவது சந்திப்பதெல்லாம் உண்மைதான். ஆனால் மருத்துவர் தான் அவரது மூச்சு நிலையை கவனித்து உடனடியாக ஆம்புலன்ஸ் அழைக்க சொன்னார். மரணம் ஏற்பட்டது மாரடைப்பால், இது இயற்கையான மரணம் என்பதை டாக்டர்கள் உறுதி செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வடிவுக்கரசி இன்னொன்று சொல்லியிருக்காங்க, நீங்கள் சித்த மருத்துவம் சாப்பிடும் போது அவருடைய இருந்தீர்களா அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் மார்க்கை கேட்குறாங்க வடிவுக்கரசி. அவர் மக்களுக்கு நல்லது நடக்கணும் என்று தான் யோசிப்பார், தயவு செய்து வதந்திகளை பரப்பாதீங்க அப்படின்னு வடிவுக்கரசி திட்டவட்டமாக சொல்லியிருக்காங்க. ஸோ திவ்யா என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். DivyaRajesh அவர்களின் மகள், என்னுடைய அப்பா பற்றி தவறாக பேச வேண்டாம், அவர் இறந்த பிறகும் வலியை மட்டும்தான் தாங்கி கொண்டுட்டு இருக்கோம். அவரை பற்றி பெருமை கேட்கும் போது நெஞ்சம் நெகிழுது, அதே சமயம் தவறான செய்திகளை கேட்கும் போது உயிர் பதறுது. எனவே தயவு செய்தும் இன்னும் வதந்திகளை பரப்பாதீங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அவருடைய கடைசி பயணத்தில் பலரும் மரியாதை செலுத்தினீர்கள், எங்க அதற்கு எங்கள் குடும்பத்தின் நன்றி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ராஜேஷ் அவர்களின் நினைவுகள் எங்களோட என்றும் இருக்கும். அவர் வாழ்ந்தது ஒரு நேர்மையான வாழ்க்கை. நாம் செய்ய வேண்டியது மௌனம், மரியாதை மற்றும் மிகுந்த நினைவு அப்படிங்கிறத நம்ம வந்து சொல்கிறோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா மறக்காம ஒரு லைக் பண்ணி ஷேர்.